Lights, camera,
Rolling, action.
இறுதிப் போட்டியில ஃபைனல் போட்டி நடந்துட்டு இருக்கிற நேரம் ஒளிப்பதிவு நடந்துட்டு இருக்குது. இலங்கை வாழ் மக்கள் அனைவருமே பெரும்பான்மையானவங்க அந்த ரேடியோல பாடசாலை கேட்டிருப்பாங்க. எங்களோட பாடசாலையோட பெயர் இலங்கை முழுவதும் ஒலித்த முதலாவது தருணம் என்று நான் இதை நினைக்கிறேன். அதே மாதிரி அதுல விசேட விருந்தினராக கலந்து கொண்ட நுவரெலியா மாவட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி அப்துல் கபூர் சார் சொல்றாரு, இலங்கையில் எத்தனையோ ஜஹ்ராக்கள், ஜஹ்ரா பாடசாலைகள், எத்தனையோ பெரிய பாடசாலைகள் இருந்த போதிலும் இடம்பெயர்ந்து வந்த மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பாடசாலை இன்று அகில இலங்கை ரீதியாக அந்த வானொலியில் அந்த பெயர் கேட்கிற அளவுக்கு அந்த பாடசாலையும் அந்த அந்த சமூகத்தினுடைய ஒத்துழைப்பு முயற்சி பாராட்டத்துக்குரியது.
நேரடி ஒலிபரப்பு மூன்றரை மணி அப்ப ஜெமிஸ் சபை அறிவிச்சு இந்த நேரடி ஒலிபரப்பு அதுலேயும் எங்களோட ஊர் மக்கள் தான் கேட்டுக்கொண்டிருக்காங்க. அந்த ஜென்னாதி எல்லாம் இருந்தாங்க. அவர் சொல்ற உளுக்காப்பள்ள பொறுப்பாசிரியர்கள் ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கிறார். நாங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அழுத அழுக ஒரு வெளிநாட்டிலிருந்து பிரிஞ்சு வந்த ஒரு நண்பனை அல்லது மனைவி கணவனையோ சந்திச்ச மாதிரி உங்களுக்கு உணர்வு ஏற்பட்டு அது.
போட்டி ஆரம்பிப்போம்.
பறந்ததே உலகம், பிரிந்ததே செல்வம்.
பறந்தது வானம், பிரிந்தது உலகம், செல்வங்களில் எல்லாம் சிறந்த செல்வம் அறிவு செல்வம்.
அறிவிச்சல்
அந்த அடிப்படையிலே இன்றைய அறிவுக்களஞ்சிய போட்டியிலே பங்கு பெற்றும் உளுக்காப்பள்ளம் முஸ்லிம் வித்தியாலய மாணவி ஏ அகீலா என்பவரை அடுத்த போட்டிக்காக நாங்கள் அழைக்கிறோம்.
அறிவினை முதலாய்க் கொண்டு முழு உலகினை.
இன்றைய சிந்தனை சொல்லுங்கள் பார்க்கலாம்.
தொட்டனைத்தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்தூறும் அறிவு. இது அறிவு கலைஞர் ஒரு போட்டியில சொன்ன ஒரு குறள் ஒன்று. இப்பயும் அது ஞாபகத்துக்கு இருக்குது.
ஞாபகத்துக்கு இருக்கு.
கல்வியோடு சம்பந்தமான ஒரு வாசகத்தை நீங்கள் சுட்டிக்காட்டுகிறீர்கள். நன்றி. உங்களுடைய வினா இலக்கத்தை தெரிவு செய்யுங்கள். வினா இலக்கம் ஐந்து. வினா இலக்கம் ஐந்துக்கான கேள்வி இதுதான். ஆஹ் உண்மையிலேயே அண்மை காலமாக உலகம் முழுவதும் பேசப்பட்ட அமெரிக்காவினுடைய ஒரு மாநில தேர்தலை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த மாநில தேர்தலிலே ஒரு முஸ்லீம் வெற்றி பெற்றிருக்கின்றார். அது அமெரிக்க வரலாற்றிலே ஆஹ் ஒரு பாரிய ஒரு சம்பவமாக இருந்தாலும் உலகம் முழுவதையும் அது அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அந்த அமெரிக்க நியூயார்க் தேர்தலிலே வெற்றி பெற்ற அந்த நபர் யார் என்பதுதான் உங்களுக்கான வினா.
ஜஹ்ரான் மம்தானி.
ஜோஹரான் மாம்தானி என்பது சரியான விடை. அணிக்காக பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றார்.
கைதட்டு.
அல்லாஹ்.
புத்தளம் மாவட்டம் உளுக்காப்பள்ளம் முஸ்லிம் மகா வித்தியாலய அணித்தலைவி ஆர் எஃப் இல்மா. இல்மா, நீங்கள் தரம் பதிமூன்றில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் பாடசாலையை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை கூற முடியுமா?
பாடசாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் அஞ்சாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது அதன் அதிபராக கலீல் ரஹ்மான் சார் அவர்கள் கடமையாற்றுகிறார்.
ஆம், பாடசாலையிலே ஒவ்வொரு மாணவர்களும் எந்த நிலைமையில் வந்தாலும் பற்றாக இருக்க வேண்டும். இது எமது மார்க்கமும் சொல்கின்ற விடயம். போட்டிக்கு வர வரலாம் என்று நினைக்கின்றேன். புத்தளம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆர் எஃப் இல்மா அவர்களே, புத்தளம் மாவட்டத்தோடு சம்பந்தப்பட்ட கேள்வி ஒன்றை கேட்கலாம் என்று நினைக்கின்றேன். உங்களுக்கு எந்த பல்கலைக்கழகம் செல்ல வேண்டும் என்ற ஆசை?
பேராதனை.
ஆம், பேராதனை பல்கலைக்கழகத்தோடு தொடர்பான கேள்வியை கேட்கலாம் என்று நினைக்கின்றேன். புத்தளம் மாவட்டம் கல்பட்டி பிரதேச பிரதேசத்தில் பிறந்து எமது பேராதனை பல்கலைக்கழகம், அதாவது தென் தென்னாசியாவில் முதலாவது பரப்பளவு கூடிய பல்கலைக்கழகமான பேராதனை பல்கலைக்கழகத்தை வடிவமைப்பதற்கு மிகவும் பங்காற்றிய நபர் யார்?
அக்பர்.
ஆம், சரியான விடை ஜஸ்டிஸ் அக்பர் என்பது. இவருக்கு பத்து புள்ளிகள் வழங்கப்படுகின்றன.
அல்லாஹ் அக்பர். ரைட்.
இதுதான் முன்னுக்கு வரும்.
சரி, சொல்லுவேன், வேற ஒன்றும் இல்லை. சரி, நல்ல சந்தோஷம்.
சரி.
எல்லாரும் ஒளி வாழவனம், சந்தோஷம். உங்களுக்கு ஒரு பிள்ளைகளும் எப்படி நெடுவழி வாழவனும் சந்தோஷமா இருக்கு.
ஆ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். எங்களுடைய புத்தளம் உளுக்காப்பள்ளம் முஸ்லிம் மகா வித்தியாலயத்தின் பாடசாலையுடைய வரலாறு தொடர்பான சில தகவல்களை பெற்றுக்கொள்ளும் முகமாக நாங்கள் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கிறோம். எப்படி என்றால், எங்களோட பாடசாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அக்டோபர் அஞ்சாம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட எங்களோட பாடசாலை கிட்டத்தட்ட முப்பது முப்பது வருடங்களுக்குள்ள ப கல்வியில பல அடைவுகளை அடைஞ்சிருக்குது. குறிப்பாக நாங்கள் சொல்றேன்னு சொன்னால் முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பட்டதாரிகள் உருவாகி இருக்கிறாங்க. வீட்டுக்கு வீடு அரசாங்க உத்தியோகத்தர்கள் இப்படின்னு சொல்லி எங்களோட பாடசாலை பல்வேறு கல்வியில பல்வேறு அடைவுகளை அடைஞ்சிருக்குது.